Hello viewers, welcome to viral Tamizha. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல்ல ஒட்டஞ்சத்திரம் பக்கத்தில் உள்ள ஸ்ரீ பேக் மிஷினரி கம்பெனியில் இருக்கோம். ஸோ நம்ம கூட ஸ்ரீனிவாசன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் சார், நான் ஸ்ரீபேக் கம்பெனிலேருந்து சீனிவாசன் பேசுகிறேன். என்னோடய கம்பெனி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் ஸ்டார்ட் பண்ணது. நம்ம கம்பெனி வந்து பேக்கிங் மிஷினரி சம்மந்தமானது பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு கடுகு, மிளகு, சீரகம் டிபார்ட்மெண்ட்டுகளுக்கு தேவையானது, குடிசை தொழிலுக்கு தேவையானது, ஸ்வீட்ஸு, இந்த மாதிரி ஜெல்லு, பாப்கார்னு, எந்த ஒரு ப்ராடக்ட்னாலும் பேக்கிங் பண்ணாமல் மார்க்கெட்டுக்கு கொண்டு போக முடியாது. அந்த மாதிரியான பேக்கிங், ஃபில்லிங், பிரிண்டிங், சீலிங் இந்த ஒரு இரநூத்தம்பது வகையான மிஷினரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த மிஷினரிகள் எல்லாம் வந்து இப்போ நம்ம சுற்றி காமிக்க போகிறோம். இப்போ என்னென்னா, நம்ம கம்பெனியில் வந்து ஒம்பது பேர் வேலை பார்க்குறாங்க. ஒம்பது பேர்த்துக்குமே நம்ம வந்து ப்ராப்பராக வேலை கொடுத்துட்ருக்கோம். ரெகுலராக ரெண்டு மிஷின் மூணு மிஷின் நம்ம மேனுஃபேக்சர் பண்ணி அனுப்பிச்சி விட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ என்னென்னா, நம்ம கம்பெனியில் வந்து ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கோம், ஏழு அவார்டு வாங்கியிருக்கோம். எட்டாவதாக வந்து நம்ம டாக்டர் அவார்டு வாங்க போகிறோம் நாலாம் தேதி. ஸோ இந்த மாதிரி நிறைய வெளிநாட்டுகளுக்கும் நிறையா ஸ்டேட்டுகளுக்கும் நிறையா உள்ளூர்களுக்கும் நம்ம மிஷினை கொடுத்துட்டு சர்வீஸும் சப்போர்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சப்போஸ் நம்மக்கிட்ட மிஷின் வாங்காமல் அதரில் வாங்கியிருந்தாலும் அதுக்கும் நம்ம சர்வீஸ் சப்போர்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். புது மிஷின் கேட்டாலும் அதுவும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ப்ளஸ் வந்து அவங்களுக்கான ஆர்என்டி பண்ணி கொடுத்து எனக்கு இந்த மாதிரி வேணும், இந்த மெட்டீரியலில் வேணும், இந்த டிசைனில் வேணும் அப்படின்னு கேட்டாலும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம மிஷின் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சரி சார், நம்மக்கிட்ட எந்த மாதிரி மிஷினரிஸ்லாம் இப்போ அவைலபிளாக இருக்குது?
இப்போ வந்து நான் நாலு கேட்டகரியாக பிரிச்சிருக்கோம் சார். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு packing machinery, filling machinery, sealing machinery, printing machinery. இப்போ நாலு கேட்டகரியிலேயே ஒவ்வொன்றும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன்னா எல்லாமே ஒரு நாலு கேட்டகரியாக பிரிச்சிருக்கனால பேக்கிங் மிஷினரின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா pouch packing machinery, box packing machinery, shrink packing machinery, label packing machinery, இந்த மாதிரி ஒரு நாலு கேட்டகரியாக பிரிச்சுக்குவோம். ஃபில்லிங் மிஷின் எடுத்துக்கிட்டிங்கன்னா liquid filling, paste filling, gel filling, idli மாவு filling, pneumatic filling, load cell filling, digital filling, volumetric filling, pump ஃபில்லிங்குன்னு சொல்லி ஒரு நான் ஒரு நிறையா டைப் ஃபில்லிங் வச்சுருக்கேன். அதுக்கடுத்து பிரிண்டிங்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பாட்டிலில் அடிக்கிற எம்ஆர்பி பிரிண்டிங்கு, பவுச்சில் அடிக்கிற எம்ஆர்பி பிரிண்டிங்கு, ஸ்டிக்கரில் அடிக்கிற எம்ஆர்பி பிரிண்டிங்கு, லேபிள் அடிக்கிற எம்ஆர்பி பிரிண்டிங்கு, இந்த மாதிரி wood, steel, plate, use and throw cup, இந்த மாதிரில பிரிண்டிங் படுத்துறது. லேபிளிங்னா ஃபார் எக்ஸாம்பிளுக்கு கேன் மேலே ஒட்டுற லேபிளிங், அதாவது அந்த கண்டென்ட்டு, அதோட டீட்டெயில்ஸு, அதோட கம்பெனி என்னென்ன யூஸ் பண்ணுறாங்க, எங்கேருந்து தயாரிக்கிறாங்கன்றதெல்லாம் பார்ப்போம்ல சார், அட்ரஸ் இதெல்லாம் அந்த லேபிளிங்கு. பாட்டிலில் தண்ணி பாட்டில் அடிக்கிற லேபிளிங்கு, ஜூஸ் பாட்டில் அடிக்கிற லேபிளிங்கு, நெய் பாட்டில் அடிக்கிற லேபிளிங்கு, பாட்டில் யூஸ் பண்ணுற எல்லா எல்லா ப்ராடக்ட்டுக்குமே லேபிளிங் கம்பல்சரி யூஸ் பண்ணுவோம். லேபிளிங் கம்பல்சரி யூஸ் பண்ணுறது எல்லாத்துக்குமே பிரிண்டிங் கம்பல்சரி யூஸ் பண்ணுவோம். Printing machinery printing machinery compulsory use பண்ணுற இடத்துல எல்லாமே fillingmachine கம்பல்சரி யூஸ் பண்ணுவோம். ஃபில்லிங் மிஷின் யூஸ் பண்ணுற எல்லா இடத்துலையுமே packing machinery யூஸ் பண்ணுவோம். இந்த நாலுமே யூஸ் பண்ணாதான் எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே நம்ம லான்ச் பண்ணி மார்க்கெட்டில் சேல்ஸ் பண்ண முடியும்.
ம் ஓகே ப்ரோ. இப்போது சொன்ன மிஷினரிலாம் எந்த ப்ரைஸ்லேருந்து எவ்வளோக்குள்ள அவைலபிளாக இருக்குது?
இப்போ வந்து சார் நம்மகிட்ட டூ ஃபிஃப்டி ஆஃப் மிஷினரி இருக்குன்னு சொல்லியிருந்தேன்ல சார். அதாவது என்னென்னா குடிசை தொழிலேருந்து கார்ப்பரேட் கம்பெனி வரைக்கும் நான் மிஷின் கொடுத்துட்டு இருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு குடிசை தொழில் இப்போ பத்துக்கு பத்து ரூமில் ஒருத்தவங்க பேக்கிங் மிஷினரி வாங்கி கை ரீபேக் பண்ணி கொடுக்குறாங்கன்னா அதுக்கு வந்து சின்ன வகையான மிஷினரிஸ் கொடுத்துட்டு இருக்கேன். ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து செவன் லேக்ஸ் எயிட் லேக்ஸ் வரைக்கும் நம்மகிட்ட மிஷினரி இருக்குது. அடுத்த கட்டமாக நம்ம வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கு க்ரோ கணக்குக்கு மிஷினரிலாம் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார்.
ம் ஓகே சார். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு முறுக்கு மேனுஃபேக்சரிங் இப்போ வீட்டில் வச்சு குடிசை தொழிலில் முறுக்கு மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் எந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுவீங்க? அவங்களுக்கு எந்த மாதிரி மிஷின்லாம் தே தேவைப்படும்?
ஓகே சார், இப்போ ஒரு முறுக்கு கம்பெனி இருக்குன்னா ஆயிரத்தி தொண்ணூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தான் அந்த பேக்கிங் மிஷினரின்ற ஒரு இதே உருவாக்கப்பட்டது. ஸோ இப்போ வந்து ரெண்டாயிரம் வரைக்கும் எல்லாருமே வந்து ஒரு கட்டையில் தான் ஓட்டுவாங்க. கட்டையில், மெழுகுபத்தியில், தீயை வாட்டி, இந்த கம்பியில் வாட்டி, இந்த மாதிரி பேப்பரை சுருக்கி ஒட்டுவாங்க. ப்ராடக்ட் கண்டென்ட் ஆகிறது வந்து ப்ராப்ளம் ஆகிறனால ஒரு க கை சீலிங் மிஷின், அதாவது ஹேண்ட் சீலிங் மிஷின் வந்துச்சு. எட்டு இன்ச்சு, பத்து இன்ச்சு, பன்னெண்டு இன்ச்சுன்னு. அடுத்த லெவலுக்கு அப்டேட் ஆகி கண்டினியூ பேண்ட் சீலிங்னு வந்துச்சு. அடுத்த லெவலுக்கு ஆட்டோமேட்டிக் மிஷினாக மெக்கானிக்கல், ரிமாட்டிக், ஆக்கர், ஸ்டரன்னு சொல்லி நிறையா பேக்கிங் மிஷினரிஸ் வந்திருக்கு. நம்ம வந்து அவங்க எவ்வளோ குவான்டிட்டி கொடுக்குறாங்க, ஒரு நாளைக்கு எவ்வளோ ப்ராடக்ட் பண்ணுறாங்க, எவ்வளோ டன் வெளியேற்றுறாங்க, எவ்வளோ மேனுஃபேக்சர் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சு தான் அதுக்கேற்ற மாதிரி என்ன மிஷின் கொடுக்கலான்றதை நான் டிசைட் பண்ணி எவ்வளோ பட்ஜெட்டுக்குள்ளே கேட்குறாங்க, எந்த அளவுக்குலாம் ஸ்டேட் வரைக்கும் சப்ளை பண்ணுறாங்களா, லோக்கலில் சப்ளை பண்ணுறாங்களா, வீட்டளவுக்கு அவங்க கடை சேல்ஸ் மட்டும் பண்ணுறாங்களான்னு தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து மிஷினரிஸை அவங்களுக்கு அப்ரோச் பண்ணுவேன். அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் கோட் பண்ணுவேன் சார்.
ம் ஓகே சார். வீடியோட ஸ்டார்டிங்லேயே சொன்னீங்க நிறைய அவார்ட்ஸ்லாம் வாங்கியிருக்கீங்க. நீ நீங்கள் என்ன மாதிரியான அவார்ட்ஸ் வாங்கியிருக்கீங்க? ஒரு கம்பெனிக்கு என்ன மாதிரியான சர்டிஃபிகேட்லாம் வச்சுருக்கீங்க? பார்க்கலாமா கொஞ்சம்?
சார் கண்டிப்பாக பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரியே நிறையா அந்த மிஷினரி மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு மேனுஃபேக்சர் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருக்கேன். ப்ளஸ் வந்து அந்த என் பொருள் குவாலிட்டியாக இருக்குன்னு சொல்லி ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருக்கேன். ப்ளஸ் வந்து நான் நிறையா என்டர்பிரினர்களை டெவலப் பண்ணி கொடுத்தனால, நிறையா சின்ன வயசுலேயே நம்ம நிறையா அச்சீவ் பண்ணனால நிறையா அவார்ட்ஸு, நிறையா சீல்டு, நிறையா மெடல்லாம் வாங்கியிருக்கேன். அதெல்லாம் வீடியோவில் பார்க்கலாம், காமிக்கிறேன். ப்ளஸ் வந்து இப்போ என்னென்னா அடுத்த மாதம் நாலாம் தேதிக்கு வந்து உங்களுக்கு வந்து டாக்டர் அவார்டு பரிந்துரை பண்ணியிருக்காங்க. அந்த டாக்டர் அவார்டுதும் உங்களுக்கு காமிக்கிறேன்.
Hold me close till I get up. Time is barely on our side. I don't wanna waste what's left. The storms we chase are leading us, and love is all we'll ever trust. Yeah, no, I don't wanna waste what's left. And on and on we'll go, through the wastelands, through the highways, till my shadow turns to sun rays. And on and on we'll go, through the wastelands, through the highways, and on and on we'll go.
சரி, ஓகே ப்ரோ, இப்போ உங்கள் சர்டிஃபிகேட்லாம் பார்த்துட்டோம். இனி மிஷினரி பார்க்கலாமா?
ஓகே, கண்டிப்பாக காமிக்கிறேன். மிஷினரியும் காமிக்கிறேன். மிஷினரி எப்படி எப்படிலாம் பேக்கிங் பண்ணுறதையும் காமிக்கிறேன். அதான சாம்பிளையும் காமிக்கிறேன். அதோட ஃபுல் டீட்டெயில்ஸும் காமிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோட பார்ட் டூ வந்து மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன், இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில், கமெண்ட் பாக்ஸில் எல்லாத்துலேயும் கொடுத்து வைக்கிறேன். ஸோ பார்ட் டூவில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேனுஃபேக்சரிங் எந்தெந்த பிஸ்னஸில் எந்தெந்த மிஷின்லாம் இருக்குது, என்னென்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், இந்த மாதிரி விஷயம் எல்லாமே ஃபுல்லாக கவர் ஆகும். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you thank you sir.
Okay, thank you.